Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Car ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி, 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
பிரான்சில் விளையாட்டு வெற்றி கொண்டாட்டங்கள் கலவரங்களாக மாறும் செயல்பாடுகள் தொடர்ந்த வண்ணம் உள்ளன. பிரான்சின் PSG அணிக்கும் இத்தாலியின் இன்டர் மிலான் அணிக்கும் இடையில் மே 31ஆம் தேதி அன்று Germany முனிச் அலியான்ஸ் அரேனாவில் கால்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. போட்டியில் PSG அணி 5-0 என்ற கோல் வித்தியாசத்தில் இத்தாலியின் இன்டர் மிலான் அணியை வென்றது. பரிசில் வெற்றி முழக்கம் இரவிரவாக நிகழ்ந்தது. ஏக நேரத்தில் கார்கள் எரிப்பு, கடை உடைப்பு போன்ற வன்முறைகளும் வெடித்தன.
ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழந்தார். மற்றொருவர் மீது வாகனம் மோதி உயிரிழந்தார். Paris புறநகரங்களில் ஏற்பட்ட வன்முறைகளினால் பெரும் பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கிறது. நிகழ்ந்த கலவரங்களினால் 192 பேர் காயமடைந்ததாகவும் 559 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் இதில் 491 பேர் Paris இல் கைது செய்யப்பட்டதாகவும் பிரெஞ்சு உள்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. 30 வரையான காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் ஒரு போலீஸ் அதிகாரி கோமா நிலைக்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 7 தீயணைப்பு வீரர்கள் காயமடைந்தார்கள். மேலும் 264 வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றன. Paris நகரின் பல பகுதிகளிலும் குறிப்பாக சோம்பெலிசே, பாக் தே France அரங்கங்களுக்கு அருகே கலவரங்கள் ஏற்பட்டன. இவ்வாறு கலவரங்களில் ஈடுபட்டவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று பிரான்சின் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜூன் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வன்முறைகளில் ஈடுபட்டவர்களான 4 பேர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு இடைநிறுத்தப்பட்ட தண்டனைகள் வழங்கப்பட்டதை அடுத்து இந்த தண்டனைகள் குற்றங்களை கட்டுப்படுத்தாது என்று France நாட்டின் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். பொது சொத்தை சேதப்படுத்துவது, வர்த்தக நிலையங்கள், தனியார் வாகனங்கள் என்பனவற்றை சேதப்படுத்தும் செயல் குறைந்தபட்ச தண்டனை கொண்ட குற்றம் என கருத முடியாது என்றும் France நாட்டின் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்திருப்பதோடு இவ்வகை குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். France நாட்டின் மீது இஸ்ரேல் கடும் கோபம் அடைந்துள்ளது. காசா நெருக்கடிக்கு நீண்டகால அரசியல் தீர்வு ஒன்றை முன்னெடுத்து பலஸ்தீன நாடு ஒன்றை ஆதரித்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ முன்வைத்த முயற்சி இஸ்ரேலின் கோபத்தையும் அதன் ஆதரவாளர்களின் கோபத்தையும் பெற்றிருக்கிறது. France இஸ்ரேல் உறவுகள் சில சமயங்களில் சிக்கலாக இருந்தாலும் தற்போதைய விமர்சனங்கள் நெட்டன்யாகு நிர்வாகத்தின் பன்னாட்டு அரசியல் ஆதரவாளர்களின் வட்டம் குறைந்து வருவதற்கான அச்சத்தை எடுத்துக்காட்டுகின்றன. France இஸ்ரேல் உறவு ஒரு முறை அமெரிக்க CIA-யின் கவனத்தை ஈர்த்தது. அப்பொழுது அமெரிக்க உளவுத்துறை இஸ்ரேல் ரகசியமாக அணுகுண்டு ஒன்றை உருவாக்குவதற்கு France உதவியதற்கான ஆதாரங்களை தேடியது. 1960களின் தொடக்கத்தில் வெளியிடப்பட்ட CIA ஆவணங்கள் France இஸ்ரேல் இராணுவங்களுக்கு இடையே உள்ள அணுசக்தி ஒத்துழைப்பு குறித்து சந்தேகங்களை பதிவு செய்துள்ளன.
1961 ஆண்டு அறிக்கையில் CIA இஸ்ரேலுக்கான பிரெஞ்சு தூதர் இஸ்ரேல் இராணுவத்துடன் அவரது இராணுவ இணைப்பாளர் வழக்கத்துக்கு மாறாக மிகவும் நெருக்கமாக இருந்ததாக உறுதிப்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆவணம் அத்தகைய ஒத்துழைப்பு அரசியல் ஆதரவு இல்லாமல் சாத்தியம் இல்லை என்று முடிவு செய்தது. அவ்வேளை France 1956 சூயஸ் நெருக்கடியில் இருந்து அரசியல் ரீதியாக மீள முயன்றது. இது வாஷிங்டன் மற்றும் மாஸ்கோவிற்கு கனமான அழுத்தத்தின் காரணமாக பிரிட்டன், France, இஸ்ரேல் படைகள் எகிப்தில் இருந்து விலக வேண்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. France, பிரிட்டன் நாடுகளை அமெரிக்கா எச்சரித்துள்ளது. ஜூன் மாத இறுதியில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டில் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க கூடாது என்று அமெரிக்கா France நாட்டையும் பிரிட்டன் நாட்டையும் கேட்டிருக்கிறது. France, சவுதி அரேபியா நாடுகள் ஜூன் 17 அன்று நியூயோர்க்கில் இரண்டு நாடுகள் தீர்வு குறித்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளன. இந்த மாநாட்டில் France பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளது. பிரிட்டனையும் இதேபோல் அங்கீகரிக்குமாறு France வலியுறுத்தி வருகிறது. ஆனால் வாஷிங்டன் தனியாக பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு எதிராக France, பிரிட்டன் நாடுகளை தனிப்பட்ட முறையில் எச்சரித்து வருகின்றது. இதேவேளை அரபு நாடுகள் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு France, பிரிட்டன் நாடுகளை வலியுறுத்தி வருகின்றன. பிரிட்டனின் வெளிநாட்டு செயலாளர் டேவிட் லாமி பிரிட்டன் இரண்டு நாடுகள் தீர்வுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் ஆனால் தனியாக அங்கீகரிப்பதற்கு எதிராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். பிரிட்டன், France, சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். பிரிட்டன், France நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது பலஸ்தீன மக்களின் தேசிய உரிமையையும் இஸ்ரேலுடன் எந்தவொரு எதிர்கால பேச்சுவார்த்தைகளிலும் சமமான பங்காளிகளாக இருப்பதையும் அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று Council for Arab British Understanding அமைப்பின் இயக்குனர் கிறிஸ் டாய்ஸ் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கை G7 நாடுகளில் முதல் முறையாக இருக்கும். இஸ்ரேலின் முக்கிய வரலாற்று நண்பர்களில் பிரிட்டன், France நாடுகளும் அடங்கும். France, பிரிட்டன் நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்தால் மேற்கு கரையை இணைக்கும் நடவடிக்கையை மேற்கொள்ளலாம் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பிரிட்டனில் உள்ளூர் அழுத்தம் அதிகரித்து வருகின்றது. லேபர் கட்சியின் உறுப்பினர் உமா குமரன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலஸ்தீனத்தை உடனடியாக அங்கீகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றார்கள்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டின் தற்போதைய நீதியமைச்சர் தர்மனன் அரசியல் வாழ்க்கை 2017 ஆரம்பித்தது. 2017 மேக்ரோனின் அரசாங்கத்தில் நுழைந்தார். எமனுவல் மேக்ரோன் அவருக்கு பொது கணக்குகள் அமைச்சர் பதவியை வழங்கிய பொழுது அவர் பிரதமராக யார் இருப்பார் என்று கேட்டார். எதுவா பிலிப்பே பிரதமராக இருப்பார் என்று தெரிந்திருந்ததாக கூறினார். நிக்கோலா சார்கோசியிடம் அவர் ஆலோசனை பெற்றார். தர்மனன் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் அவரது நெருங்கிய நண்பர்கள் பற்றியும் பேசினார். 2009 ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். ஆனால் இந்த வழக்கு 2024 முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. மற்றொரு வழக்கில் ஒரு வேலை மற்றும் வீடு வழங்குவதற்காக ஒரு பெண்ணை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டார். ஆனால் இந்த வழக்கும் முடிவுக்கு வந்தது. தர்மனனின் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் ஆசையை இந்த செவ்வியின் பொழுது அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். MCCயில் ஒளிபரப்பான இந்த நிகழ்ச்சி தர்மனனின் அரசியல் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றது.
பிரான்சில் உள்ள நிர்வாக நீதிமன்றங்களில் பிரான்சில் தங்கும் அனுமதி மறுப்பு மற்றும் நாடு கடத்தல் ஆணைகள் OQTF தொடர்பான முறையீடுகள் அதிகரித்து வருகின்றன. தற்பொழுது நிர்வாக நீதிமன்றங்களில் கையாளப்படும் வழக்குகளில் 43% இந்த வகையான முறையீடுகளே ஆகும் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக நிர்வாக நீதிமன்றத்தில் OQTF முறையீடுகள் நீதிபதிகளின் மொத்த பணியில் 27% உள்ளது. 2027 முதல் நீதிமன்றம் ஆண்டுக்கு 1000க்கும் மேற்பட்ட OQTF முறையீடுகளை கையாள்கிறது. 2017 573 வழக்குகள், 2018 776 வழக்குகள் கையாளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2025 ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து OQTF முறையீடுகள் 37.2% அதிகரித்துள்ளன. இந்த முறையீடுகள் தனிப்பட்ட மற்றும் குடும்ப வாழ்க்கை அனுமதி, வேலை மூலம் சட்டபூர்வமாக்கல், மாணவர்கள், நோயாளிகள், வெளிநாட்டு தம்பதி ஆகியோரிடம் இருந்து வருகின்றன. பெரும்பாலான விண்ணப்பதாரர்கள் சகாரா தெற்கே ஆப்பிரிக்கா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அல்ஜீரியாவை சேர்ந்தவர்களும் OQTF ஆணைக்கு உட்பட்டு வருகின்றார்கள். இந்த OQTF ஆணைக்கு எதிராக முறையீடு செய்வது பெரும்பாலும் வெற்றி பெறுவதில்லை. நீதிமன்றத்தில் 90% OQTF ஆணைகள் உறுதி செய்யப்படுகின்றன. இதன் பொருள் தங்கும் அனுமதி மறுப்பு மற்றும் நாடு கடத்தும் ஆணைக்கு எதிராக முறையீடு செய்வது மிகவும் கடினமானது. வெற்றி வாய்ப்புகள் குறைவு என்பதே குறிப்பிடத்தக்கது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக.
உக்ரைனுக்கு மீண்டும் கட்டுமானத்திற்கும் ஐரோப்பிய சந்தையுடன் ஒருங்கிணைப்பு திட்டங்களுக்கும் 200 மில்லியன் நிதி உதவி வழங்குவதாக France அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு உக்ரைன் பிரதமர் டெனிஸ் ஸ்மிஹால் அவர்களால் பேஸ்புக்கில் வெளியிடப்பட்டுள்ளது. Paris இல் பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பைரோவுடன் நடைபெற்ற சந்திப்பின் பொழுது இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு அரசாங்கம் 1.5 பில்லியன் மதிப்பிலான ஏற்றுமதி கடன் காப்பீட்டின் வடிவில் உத்தரவாதங்களையும் வழங்குவதை உறுதிப்படுத்தியுள்ளது என ஸ்மிகால் கூறியுள்ளார். சந்திப்பின் பொழுது அரசாங்க தலைவர்கள் ஒரு கூட்டு கூட்டத்தொடர் நடத்த ஒப்புக்கொண்டனர். வணிக விவகாரங்களையும் விவாதித்திருந்தனர். ரஷ்யாவின் முழு அளவிலான போர் தொடங்கியதில் இருந்து France உக்ரைனுக்கு 2 பில்லியன் நேரடி உதவியை மட்டுமல்லாமல் மனிதாபிமான, ஆற்றல், இராணுவ உதவிகளையும் வழங்கியிருக்கிறது. இதில் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள், ஏவுகணை அமைப்புகள், கவச வாகனங்கள் ஆகியவையும் அடங்குகின்றன என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். France உக்ரைனுக்கு நம்பகமான உத்தி சார்ந்த நட்பு நாடாக இருப்பதாக ஸ்மிகால் கூறியுள்ளார். France நிறுவனங்கள் உக்ரைனில் முதலீடு செய்ய விரும்புவதற்கு ஆதரவளித்ததற்காக பைரோவுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். டெஸ்லா நிறுவனத்தின் கார்கள் விற்பனை மே மாதத்தில் பிரான்சில் 67% குறைந்துள்ளது. இது 2024ஆம் ஆண்டு மே மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. டெஸ்லா நிறுவனத்தின் கார்கள் விற்பனை பிரான்சில் மட்டும் 721 குறைந்துள்ளது. இது ஜூலை 2022க்கு பின்னர் மிக குறைந்த மாதாந்த விற்பனை என தெரிவிக்கப்படுகின்றது. France மாத்திரமல்ல, ஸ்வீடன், டென்மார்க், நெதர்லாந்து போன்ற நாடுகளிலும் டெஸ்லா நிறுவனத்தின் கார்கள் விற்பனை மே மாதத்தில் 54, 31, 36 வீதமாக குறைந்துள்ளது. இந்த நாடுகளில் மே மாதத்தில் மொத்த விற்பனை சில ஆயிரம் வாகனங்களாக மட்டுமே இருந்துள்ளது. டெஸ்லா நிறுவனத்தின் விற்பனை வீழ்ச்சி ஐரோப்பாவில் மாத்திரமல்ல, உலகளவில் ஒரு பெரிய பிரச்சனையை சந்தித்து வருகிறது. சீனாவில் உலகின் மிகப்பெரிய மின்சார வாகனம் ஈவே சந்தையில் BYD போன்ற உள்ளூர் EV நிறுவனங்கள் டெஸ்லா நிறுவனத்தின் விற்பனையை பாதித்துள்ளன. அமெரிக்காவில் டெஸ்லா நிறுவனத்தின் EV சந்தை பங்கு இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் முதல் முறையாக 50% கீழ் குறைந்துள்ளது. டெஸ்லா நிறுவனத்தின் விற்பனை வீழ்ச்சிக்கு பல காரணங்கள் இருக்கலாம். டெஸ்லா நிறுவனத்தின் கார்கள் பழமையானவை, புதிய மாடல்களை அறிமுகப்படுத்தவில்லை. மேலும் டெஸ்லா நிறுவனம் கடுமையான போட்டியை சந்தித்து வருகிறது. இது 2 ஆண்டுகளுக்கு முன்பு இல்லாதது.
சீன கார்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் மற்றும் ஃபோர்ட், GM, கியா போன்ற பாரம்பரிய கார்கள் தயாரிக்கும் நிறுவனங்களும் டெஸ்லா நிறுவனத்திற்கு கடுமையான போட்டியை அளித்து வருகின்றன. மேலும் பழைய மாடல் டெஸ்லா கார்கள் பயன்படுத்தப்பட்ட சந்தையில் நிரம்பியுள்ளன. மக்கள் புதிய கார்களை முழு விலைக்கு வாங்குவதற்கு பதிலாக தள்ளுபடி விலையில் பயன்படுத்தப்பட்ட கார்களை வாங்குவதை தேர்வு செய்கின்றார்கள். இந்த தள்ளுபடி விற்பனை டெஸ்லா நிறுவனத்தின் புதிய கார்கள் விற்பனையை பாதித்திருக்கலாம். டெஸ்லா நிறுவனத்தின் ஐரோப்பாவில் விற்பனை சிறிதாக இருந்தாலும் நிறுவனம் உலகளவில் சந்திக்கும் ஒரு பெரிய பிரச்சனையின் அறிகுறியாக கருதப்படுகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.